ஹை ஃப்ரெண்ட்ஸ், Jenma Natchathram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இயக்கியிருக்கிற இயக்குனர் Thalapathy யை டைரக்ட் பண்ணுறதா என்னோட ட்ரீமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ரீசன்ட் இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது சினிமாவுக்கு போயிட்டு இந்த ஒரு ஹீரோவை வச்சு நீங்கள் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட ஹீரோ யாரு அப்படின்னு கேட்டதுக்கு ஒருத்தர் இருந்தார், பட் ஆனால் இனிமேல் அவரை வச்சு படம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ Thalapathy யை வச்சு என்ன மாதிரி படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கதை பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நோ நோ அதெல்லாம் எதுவும் ரிவீல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் இவர் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற இயக்குநர்கள் கிட்ட போய் கேட்டா 90% ஆஃப் இயக்குநர்களுக்கு Thalapathy யோட படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரீம் இருக்கும். ஈவன் அதை டார்கெட்டா வச்சு நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் thalapathy சினிமாவில் நடிக்காது ரசிகர்களை தாண்டி இவங்களுக்குலாம் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஈவன் ரீசெண்டாக டிராகன் சொல்லிட்டு மிகப்பெரிய வெற்றி கொடுத்த அஸ்வத் மாரிமுத்து அவர்களும் அதே கேட்டகரி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இயக்குநர்களுக்கு thalapathy படங்கள் பண்ணாமல் அரசியலுக்கு வந்ததுல ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். அண்ட் என்னதான் ஃபியூச்சர்ல thalapathy படங்கள் பண்ண வாய்ப்பு இருந்தா கூட இப்போ வரைக்கும் இருந்த அளவுக்கு ஃபாஸ்டா பண்ண மாட்டாரு. அதாவது வருஷத்துக்கு மேக்சிமம் ஒரு படம் வேணா பண்ணலாம். ஏன்னா வெற்றியோ தோல்வியோ பாலிடிக்ஸை கம்ப்ளீட்டா விட மாட்டாரு. ஸோ அதனால thalapathy படங்கள் பண்ணா கூட கம்மியான இயக்குநர்களோட தான் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அதுவும் லோகேஷ், அட்லி, அஸ்வத் மாரிமுத்துன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஜெயிச்சவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால வாய்ப்பு கிடைச்சாலுமே ரொம்ப கம்மியான இளம் இயக்குநர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எலெக்ஷனுக்கு அப்புறம் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.